அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். தேச பிதாவாகிய மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாளான அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஆன்லைன் மேனியா சயின்ஸ் கொஷின் பேங்க்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபருக்கான வேல் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றத குறிப்பிட்டிருக்குங்க. சயின்ஸ் கொஷின் பேங்க் இதனுடைய எம்ஆர்பி ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுல நீங்க டூ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணா போதுமானது. எக்ஸஸா கொரியர் சார்ஜ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் நீங்க பே பண்றது மாதிரி இருக்கும். இந்த சயின்ஸ் கொஷின் பேங்க் சம்பந்தமான ரிவ்யூ வீடியோக்கான சின்ன கிளிப் மட்டும் பேக் சைட்ல நான் ஆட் பண்ணிருக்கேங்க. அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பதிவில் Onlinemania science question bank பற்றின ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். Onlinemania science question bank ஆறிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களுக்குமே, ஓகேங்களா, அனைத்து பாடங்களுக்குமே புத்தக வினாக்கள் ப்ளஸ் கூடுதல் வினாக்கள் இது ரெண்டையும் சேர்த்து ஓவராலாக ஐயாயிரம் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் வந்து இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்வோம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதையும் கம்பைன் பண்ணி ஒரே ஒரே ஃபைலாக உள்ளக்கில் நம்ம இந்த புத்தகத்தில் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த புத்தகம் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதையும் நான் இதில் மென்ஷன் பண்ணிடுறேன். tnpsc எக்ஸாம் படிக்கிறவங்க, லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, டிஆர்பி, டெட்டு மற்றும் போலீஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த புத்தகம் வந்து பயன்படுற வகையில் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஸ்கூல் புக்கை ஆறுலேருந்து பத்து வரைக்கும் எல்லா பாடத்தையும் படிச்சிட்டேன், எல்லா பாடத்துக்கும் நான் டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த புத்தகம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாங்க இந்த புத்தகத்துக்கு உள்ளக்குள்ள போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்து முடிச்சுட்ருவோம். ஓகேங்களா? ஆன்லைன் மேனியா சமச்சீர் அறிவியல் வினா வங்கி பகுதி ஒன்று, இதில் ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிறது தான் பகுதி ஒன்று. ஓகேங்களா? தலைப்புகள்லாம் வந்து நம்மளுக்கு கொஷினை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொள்குறி வகை, பொறுத்துக, கூற்றும் காரணமும், சரியான அல்லது தவறான இணையை தேர்ந்தெடு, பொருந்தாததை தேர்ந்தெடு, சரியான அல்லது தவறான கூற்றை தேர்ந்தெடு, இந்த இந்த டைப்லலாம் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து உள்ளக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளக்குள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு பாட வாரியாக நான் மென்ஷன் பண்ணிப்போம். ஓகேங்களா? புதிய சமச்சீர் ஆறாம் வகுப்பு முதல் பருவம்னா அதில் என்னென்ன பாடம் இருக்குது, இரண்டாம் பருவம்னா அதில் என்னென்ன பாடம் இருக்குது, இது மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பாட வாரியாக தான் இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கு நீங்கள் இண்டெக்ஸ் பேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லா பாடமும் இருக்கும், எல்லா பாடத்தையும் விடுபடாமல் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறேங்க. சரிங்களா? பத்தாம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாமே இருக்கும். அப்போ ஆறாம் வகுப்பு அப்படின்றது. சரி, இந்த பேஜ் அப்படின்றது எதுக்காண்டினா நீங்கள் படித்ததை எத்தனை நாளில் படித்து டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க அப்படின்றத ட்ராக் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த பேஜஸை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பல வீடுகள் அப்படின்றத வந்து நீங்கள் புத்தகத்தில் படிக்கிற டேட்டை கூட போட்டுக்கலாம். புத்தகத்தில் போடுற டேட்டை போட்டுட்டு எப்போ நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க அதை எண்ட் டேட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பாடத்தை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு எவ்வளோ நாள் எடுக்குது அப்படின்றத இந்த பேஜஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எஸ், கொஷின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து எப்படி நம்ம கொஷின்ஸ் வந்து உள்ளக்கில் இன்க்ளூட் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி, இன்டர்மீடியேட், மாடரேட் இது மூணுமே கலந்தாப்பில் தான் இருக்கும் இந்த கொஷின் பேங்கை பொறுத்தளவில். சரிங்களா? எல்லாமே கலந்தாப்பில் தான் இருக்குது. ஏன்னா சயின்ஸை பொறுத்தளவில் சின்ன இதை கூட நம்மளுக்கு வந்து கொஷினாக கேட்கறதுக்கு பொறுத்துக்களை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால நம்ம எதையுமே விட்டு வைக்காமல் எல்லாத்தையுமே உள்ளக்கில் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே கேள்வியெல்லாம் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் சேட் அடிச்சு பார்க்குற மாதிரி முதல்ல கொஷின்ஸ் கொடுத்துருப்போம். கொஷின்ஸ்க்கு அப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் கீ அப்படின்றது எப்போ வரும்னா ஆறாம் வகுப்பு எங்கே கம்ப்ளீட் ஆகுதோ அந்த இடத்துல உங்களுக்கான ஆன்சர் கீ அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அந்த ஆன்சர் கீ அப்படின்றது இப்படி தான் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அந்த ஆன்சர் கீ பார்த்துட்டு அதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகளில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் கேள்விகள் இடம்பெறுகின்ற முக்கிய பகுதிகளின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் கண்டென்ட்டு அதை ஃபுல்லாத்தையுமே ஒரே இடத்துலேயே நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஒரே இடத்துல இருக்கிறது மாதிரி கம்பைன் பண்ணி கொடுத்துருப்போம். இதை நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். மேலும் நாங்கள் என்ன பண்ணிக்கோம்னா உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காண்டி நாங்கள் அங்கே எங்கே எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அந்த இடத்துல உங்களுக்கான மோட்டிவேஷன் பிக்சர்ஸ் அப்படின்றத உங்களுக்கு ஆட் பண்ணிப்போம். சரிங்களா? அதில் ஒன்று நான் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். நம்மை பார் என்று நமக்கே தெரியப்படுத்த தேவைப்படும் ஒரு ஆயுதம் தான் அவமானம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுவுமே மிஸ்டர் டாட் அவமானம். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களை ஊக்கப்படுத்துறது மாதிரியான மோட்டிவேஷன்ஸ் லைன்ஸும் இதில் இருக்குது அப்படின்றது குறிப்பிட்டுக்கிறோங்க. சரிங்களா? இது மாதிரி தான் நம்ம ஆறுலேருந்து பத்து வரைக்கும். ஓகேங்களா? பத்தாம் வகுப்புலனா கொஷின்ஸ் கூட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே அதிகப்படுத்தி வச்சுருக்கோம். ஓகேங்களா? பத்தாம் வகுப்புலனா கொஷின்ஸோட எண்ணிக்கையெல்லாம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கிறது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஒரே இடத்துல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கும்போது நீங்கள் சயின்ஸில் கொஞ்சம் நம்ம வந்து சயின்ஸில் தானே கொஞ்சம் கொஞ்சம் மார்க் விடுறோம், அதை ஃபுல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், சரி கட்டிக்கலாம். ஓகேங்களா? மேலே என்ன பண்ணிக்கோம்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கணக்குகள் இருக்கும் பார்த்தீங்களா, கணிதம் சார்ந்த வினாக்கள், அதுக்கான சொல்யூஷனும் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்றது சொல்கிறேங்க. ஓகே, இதன் மூலமாக கணிதம் சார்ந்த கேள்விகள் எது வந்தாலும் நீங்கள் தாராளமாக எக்ஸாமை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இதனுடைய டோட்டல் பேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது பேஜ். ஓகேங்களா? இதுக்கான எம்ஆர்பி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா?
நீங்க இந்த புக்கை ஆர்டர் பண்றதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை தவிர்த்து நீங்க Google Pay, Paytm, PhonePe இது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டலாம். அதற்கான ஆப்ஷனும் கீழே நாங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் மூலமாக நீங்க பேமெண்ட் கட்டுனீங்க அப்படின்னா பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய அட்ரஸ் டீடைல், கான்டாக்ட் நம்பர், பின்கோடோட மறந்துடாம அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த புத்தகம் ஒரு வாரத்துக்குள்ள கையில கிடைக்கிற மாதிரி நாங்க அனுப்பி விட்டுருவோங்க. இந்த ஆஃபர் அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் இருக்குன்றதை மட்டும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமா நான் சொல்லிக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.